நம்முடைய வீட்டிற்கு ஏதோ ஒரு கெடுதல் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள எத்தனையோ அறிகுறிகள் உள்ளது. அந்த வரிசையில் வீட்டுக்குள் வௌவாலானது வரவே கூடாது. அதுவும் இரத்த காயத்தோடு வௌவாலானது நேராக நம் வீட்டில் வந்து விழுகிறது என்றால் அது நமக்கு ஏதோ ஒரு கெடுதலை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது என்று அர்த்தம். வௌவால் வந்தால் அதை வீட்டிற்குள் நுழைய விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். வீட்டுக்குள் நுழைவதற்கு இருக்கக்கூடிய வழியை பொழுது சாய்ந்த பின்பு அடைத்து வைப்பதுதான் நல்லது. உங்களுடைய வீட்டு கொல்லைப்புறத்தில் இடம் இருக்கிறது, அங்கு வௌவால் வந்து தங்குகிறது எனும் பட்சத்தில் அதை தடுப்பதற்கான வழியை பாருங்கள். வீட்டுக் கொல்லைப்புறத்தில் கூட வௌவால் வாசம் செய்வது அவ்வளவு சரியான விஷயம் அல்ல. சரி, வௌவால் வந்துவிட்டது, இரத்தத்தோடு வந்து விழுந்துவிட்டது, என்ன செய்வது? உடனே பயந்துவிட வேண்டாம். வௌவாலை அந்த இடத்தில் இருந்து அகற்றிவிட்டு வௌவால் விழுந்த இடத்தை சுத்தமாக கழுவிவிட்டு அந்த இடத்தில் மஞ்சள் கலந்த தண்ணீர் அல்லது கோமியம் தெளித்துவிட வேண்டும். பிறகு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் ஜாதகத்தைக் கொண்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் காண்பித்து உங்கள் வீட்டில் நடந்த இந்த சம்பவத்தை சொல்லி ஜாதகம் பார்க்க வேண்டும். யாருக்கேனும் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பரிகாரத்தை ஆன்மீக ரீதியாக செய்து முடித்துவிடுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்லுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு எந்தவொரு ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் கஷ்டத்தை கூட அந்த குலதெய்வம் தடுத்து நிறுத்திவிடும். முன்கூட்டியே நமக்கு நடக்கக்கூடிய தீங்கினை சொல்லக்கூடிய ஒரு உயிரினம்தான் வௌவால். ஆகவே வரப்போற கஷ்டத்தை முன்கூட்டியே நாம் தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டால் பயமில்லை. கனவு அறிவியலின்படி உங்கள் கனவில் வௌவால்கள் காணப்பட்டால் உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். இதுபோன்ற ஒரு கனவு என்பது எதிர்காலத்தில் ஏற்படும் அசம்பாவிதங்கள் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டையும் நமது மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். காலை மாலை விளக்கேற்றி வணங்க வேண்டும். குறிப்பாக அந்தி வேளையில் கட்டாயம் விளக்கேற்ற வேண்டும். அந்த நேரம் நித்திய பிரதோஷ நேரம். விளக்கேற்றி நமக்கு தெரிந்த வழிபாட்டுப் பாடல்களை வாய்விட்டு மனதாரச் சொல்லி அல்லது ஒலிக்க வைத்து வரும்போது நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தேவையற்றது என்று நினைக்கும் பொருட்களை உடனடியாக கழித்து விடுதல் நல்லது. அவற்றின் மூலம் ஏற்படும் எதிர்மறை சக்திகள் தோன்றாமல் தடுக்க முடியும். முடிந்தவரை வாரம் மூன்று முறையாவது சாம்பிராணி புகை போடவும். வௌவால் எங்கு வந்து அமர்கிறதோ அந்த இடத்தில தினமும் சாம்பிராணி புகையை போட்டால் வௌவால் வருவது குறையும். அதேபோல் அந்த இடங்களில் விளக்கோ அல்லது லைட்டோ போட்டுவிடுங்கள். வௌவால்கள் எச்சத்தை கண்டால் உடனே சுத்தப்படுத்துங்கள். அது மற்ற விஷ ஜந்துக்கள் வர காரணமாக ஆகிவிடும். முடிந்தவரையில் வௌவால்களை வீட்டிற்குள்ளோ வெளிப்புறங்களிலோ வருவதை கட்டுப்படுத்தினால் ஆன்மீக முறையிலும் சரி அறிவியலிலும் சரி அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நன்றி, வணக்கம்.